ஸோ அதையும் தாண்டி என்னென்னா ப்ரெடிக்ஷன், அதை தான் சொல்கிறேன் இப்போ இன்னர் சென்ஸ்ன்னு சொல்லுவோம். நான் சொன்னேன் இல்லையா, இந்த aura ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கலாம் பார்த்தீங்கன்னா உள்ளுணர்வு ஆற்றலை தான் அதிகமாக்குவாங்க. அப்போ உங்களுக்கு தோணும், ஓ இது இது வந்து ப்ளஸ்ஸு, இது வந்து மைனஸு அப்படின்னு தோணும், சரிங்களா? அப்போ நம்மக்கிட்ட நம்பிக்கையாக வராங்க இல்லையா, அவங்களுக்கு நமக்கு உண்மையாக சொல்லிடுறோம். ப்ளஸ்னா ப்ளஸ், மைனஸ்னா மைனஸ், இதை நம்ம சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் அவங்க கேட்குறாங்க கேட்கலாங்க, அது அடுத்த விஷயம். அதுக்கு என்ன வேணும் அப்படின்னா, இப்போ ரெண்டு பேரும் நேரில் வரணும்னு அவசியம் இல்லை. ஃபோட்டோ தான், நம்ம ஃபோட்டோ வச்சு தான் பார்க்குறோம். ஏன்னா நம்ம வந்து இப்போ ஒரு பெண் வராங்கன்னா பெண்ணோட ஃபோட்டோ, ஆணோட ஃபோட்டோ, அவங்களுடைய பேர், தேதி, மாதம்லாம் அதை மட்டும் கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஒரே தான், ப்ளஸ்ஸா மைனஸா. இல்லை இன்னொரு ஸ்டேட்டஸ் இருக்குது, நியூட்ரலாக. மூணே ஸ்டேட்டஸ் தான். மைனஸ் வந்துச்சுன்னா வேணவே வேணாம், நியூட்ரல் வந்துச்சுன்னா வேணாம், ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா ஓகே. அப்படி ப்ளஸ் இல்லைன்னா நீ என்ன பண்ணாலும் அது நடக்கவே நடக்காது அப்படின்ற விஷயம்லாம் இருக்குது. அதனால தான் ஒருத்தரோட வைப்பு இன்னொருத்தரோட வைப்பு பொருந்துதா பொருந்தாதா அப்படின்னு முதல்ல ப்ளஸ் ஆகிடு, ப்ளஸ் இருக்குன்னா ஓகே சொல்லிவிடுவோம். ஓகே சொன்னதுக்கப்புறமா இவங்களுடைய குணங்கள் இவங்களுடைய குணங்கள் இதெல்லாம் எடுத்து நம்ம வந்து அவங்களுக்கு கொடுத்துட்றது.